நான் கண்ட்ரி கண்ட்ரியாக போகிறேனான்னு தெரியல, ஆனால் நான் செய்கிற ஃபுட்டு மட்டும் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து போதுங்க. இன்றைக்கி அப்ராடுக்கு தான் வந்து இந்த மூணு கிலோ வந்து மடக்கு பணியாரம் செஞ்சு நம்ம கொடுக்க போகிறோம். டேரெக்டாக என்னால் வந்து ரொம்ப லாங்கில் கண்ட்ரிக்கெலாம் வந்து போட முடியாதுங்க. சப்போஸ் ஏதாச்சும் மிஸ் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். நான் இந்தியாவில் இருக்கவங்களுக்கு யாருக்காச்சும் டெலிவரி பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா அதை வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை தாராளமாக பண்ணலாம். இப்போ நான் செய்யறது வந்து ரெகுலராக வாங்குறவங்க, அவங்க பொண்ணு வந்து அப்ராடில் இருக்காங்க, அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க அம்மா வந்து போகிறாங்க போல். அதனால ஒரு மூணு கிலோ வந்து மடக்கு பணியாரம் கேட்டிருக்காங்க. இப்போ அதனால தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு நிறைய ஆர்டர்ஸ்லாம் இருக்குது. பேக்கிங் ஒர்க்லாம் முடிக்கவே நைட் ஆகிடும். டெலிவரி எப்பயுமே வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் கொரியரில் ஆஃபீஸ்லேருந்து வந்து கலெக்ட் பண்ணிப்பாங்க. அதனால பிரச்சனை கிடையாது. மடக்கு பணியாரம் செய்யறதுக்கு மட்டுமே எனக்கு டிலே ஆகுங்க. ஏன்னா எனக்கு கேக் ஆர்டர்லாம் இருக்கிறதுனால இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்குது. இந்த மடக்கு பணியாரோட டேஸ்ட்டே வந்து தேங்காய் பால் தாங்க. தேங்காவை பொடிசாக கட் பண்ணி தண்ணி சேர்க்காத பால் எடுத்து அரிசி மாவில் ஊற வச்சு ஒரு ஒரு மடக்கு பணியாரமாக போட்டு எடுக்கும். மினிமம் எனக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சும் ஆகும். பேக்கிங் ஒர்க்லாம் வந்து அப்படியே நிற்கும். அதனால தான் இதுக்கு வந்து டிலே ஆகுது. நான் ஒரே ஆளாக செய்யறதுனால டைம் அதிகமாக எடுத்துக்குது.